ஓம் சரவண பவ. வேலிருக்க வினை இல்லை, மயிலிருக்க பயமும் இல்லை. என் பெயர் சொல்லி ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து உன் பூஜை அறையில் வைத்து உன் வேண்டுதலை வை. நான் ஏற்கனவே உன்னிடம் கூறியுள்ளபடி உன் வேலையை முடித்து கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். நான் நானாக இருக்கப் போகிறேன் என்று உன் மனதை சோதனையை எதிர்கொள்ள தயாராக மாற்று. இதுதான் முதல் படி. எனது கடவுளான அன்னை யாரைப் போலவும் நடித்தவர் அல்ல. அவர் தனக்கென ஒரு தனி வழியை உருவாக்கி கொண்டு அவர் அவராகவே இருந்து அதை நடைமுறைப்படுத்தி ஜெயித்தவர். அவர் என்னோடு இருக்கிறார். நான் பிறர் நடுவே தனித்தன்மையோடு இருக்கிறேன். நான் இதுவரை பெற்றது தோல்வியல்ல, அனுபவம். அனுபவித்தது எல்லாம் கஷ்டமல்ல, சோதனை. இதில் நான் ஜெயிப்பேன். நான் தோற்க பிறந்தவன் அல்ல, ஜெயிக்க பிறந்தவன் என்று கூறு. இவ்வாறு நீ கூறும்போது உன் மனதில் ஒரு தன்னம்பிக்கை, தைரியமாகியவை உன் மனதிற்குள் தோன்றுவதை நீ உணர்ந்து கொள்வாய். ஒரு ஆரம்பம் இருந்தால் ஒரு முடிவு உண்டு. பிறப்பு உறுதி செய்யப்பட்டால் இறப்பு உறுதி. அதே போல நமக்கு கிடைத்த இந்த மானிட பிறவியை மகிழ்ச்சியோடும் பொறுமையோடும் வாழ வேண்டும். நாம் செய்கின்ற செயல்கள் நாளை சரித்திரம் படைக்க வேண்டும். எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கும் முன்பு என்னை நினைத்து தொடங்கு. என் நாமத்தை உச்சரி. அதை நான் சுமூகமாக முடித்து வைப்பேன். இந்த மானிட படைப்புகள் அனைத்துமே அற்புதமானவை. நீ பட்ட வேதனை, அவமானம், மனக்கசப்பு, வறுமை, கடன் தொல்லை அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும் என் குழந்தையே. அனைத்தையும் உன் அன்னையான நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ செய்த பாவங்கள், தவறுகள் அனைத்தும் இன்றோடு ஓடி ஒளிந்து விட்டது. தொட்டதெல்லாம் பொன்னாகும் நேரம். நீ ஒரு நாளும் கலங்காதே. உன் அம்மா நான் இருக்கிறேன். நாட்களை நீ எண்ணிக்கொண்டு இரு. நீ அடுத்தவனுக்கு உதவி செய்யும் நேரம் வந்துவிட்டது தங்கமே. பிரிந்து சென்றவர் கைகூடும் நேரம். உன் உதவி நாடி பலர் வரும் நேரம். என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. நீ பெரும் செல்வந்தனாகப் போகிறாய். காத்திரு, கலங்காதே, மகிழ்ச்சியாக இரு. என் கஷ்டம் தொடர்கதையாக இருக்கப் போகிறதா என கேட்கத் தோணுகிறதா? நிச்சயமாக இல்லை. எப்போது நீ என்னை உறுதியாக பற்றி கொள்ள ஆரம்பித்தாயோ அப்போதே நீ விடுதலையின் படியில் காலை வைத்து விட்டாய் என்பதை உறுதியாக நம்பு. அப்படியானால் உனக்கு விடுதலை உறுதியல்லவா? இந்த அன்னை உன்னுடைய வியாதியையும் வலியையும் பிரச்சனை போன்ற எதையும் நிர்மூலமாக்கி விடுவேன். அனைவர் மீதும் கருணை கொண்ட உன் அன்னையான நான் அன்போடு உன்னையும் பாதுகாப்பேன். இப்போது நீ பிரச்சனைகள், தடங்கல்கள் என்னும் கடலில் கழுத்து வரை மூழ்கியிருக்கலாம். துக்கமும் வேதனையுமாகிய படுகுழியில் ஆழமாக அமிழ்ந்து போயிருக்கலாம். ஆனால் அதை பற்றி நீ கவலைப்படாதே. அமைதியாயிரு. நம்பிக்கையோடு என் நாமத்தை இடைவிடாது சிந்திப்பவர்கள் துக்கப்படுவது கிடையாது.
என் மீது விசுவாசம் கொண்ட உன் துக்க நாட்களை முடித்து வைக்க எனக்கு வெகு நேரம் ஆகாது. என் ஆலயப்படிகளில் கால் வைத்த பிறகு நீ சுகத்தின் மீதுதான் சவாரி செய்யப் போகிறாய் குழந்தையே. என் நாமம் உன் உள்ளத்தில் இருக்கும் வரை எந்த கெடுதலும் உன்னை நெருங்க முடியாது. புதைக்கப்பட்ட விதைக்கு கூட எதிர்காலம் உண்டு. வெட்டப்பட்ட மரங்கள் கூட மீண்டும் வளர்வது உண்டு. வெறும் தோல்விகளைக் கண்டு சோர்ந்து போனால் உன் வாழ்க்கையை யார் வாழ்வது? வாழ்க்கையில் இன்னல்கள் வந்து போவது சகஜம். அதை எப்படி மீள்வது என்பதை நினைத்து செயல்படு. பயப்படாதே. பயந்தால் அது உன்னை வீழ்த்திவிடும். ஒரு குறிக்கோளை அடைய நீயும் தினமும் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறாய். நீ படும் வேதனையை உன் அன்னையான நான் அறிவேன். கடினமான சூழ்நிலையிலும் உன்னிடம் யாரும் இரக்கப்படவில்லை. நீ ஓடினால்தான் தினமும் பொழுது போகும். போகும் இடமெல்லாம் உன்னை மதிப்பது இல்லை. அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். உன் நாவாகப்பட்டது என் நாமத்தை உச்சரித்து கொண்டு இருக்கிறது. அந்த நாவினால் அவர்களை நீ தூற்றாதே. உனக்காக நான் உன் பாரத்தை சுமந்து கொண்டு இருக்கிறேன். அதிலிருந்து உன்னை முழுவதுமாக விடுவித்து உன்னை உயர்த்தப் போகிறேன். பயப்படாதே தங்கமே, நான் உன்னை அழைக்கிறேன். விரைவில் என் ஆலயத்திற்கு வந்து நீ சேர்ந்துவிடு. உன் வருகை நோக்கி நான் காத்து கொண்டு இருக்கிறேன். உன் காலடிப்படும் நேரம் அனைத்தும் உன்னை விட்டு பயந்து ஓடிவிடும். உன்னை வெறும் கையோடு நான் அனுப்பி வைக்க மாட்டேன். உன் அம்மா நான் இருக்கிறேன் குழந்தையே. தன் பக்தனை எந்த ஒரு சூழ்நிலையிலும் காத்தருளக்கூடியவள் உன் அன்னையான நான். என் வழி நடத்துதலை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. அதை உணர மட்டுமே முடியும். என்னிடம் உன்னை முழுமையாக அர்ப்பணித்து என் நிலையிலும் என் நாமம் ஜபித்து நீ வாழ்ந்தாயானால் உன்னை சூழ்ந்துள்ள அனைத்து பிரச்சனைகளும் உன்னை விட்டு விலகி செல்வதை நீ அனுபவத்தில் உணர முடியும். கடன் தொல்லையா, பிரச்சனையா, குடும்ப சிக்கலா, என்னவானால் என்ன, உன் அன்னை நான் இருக்கிறேன். அனைத்தையும் நான் பார்த்து கொள்வேன். இந்த எண்ணம் உன்னுள் இருக்க வேண்டும். இப்படி இருந்தால் நீ சுலபமாக ஜெயித்து விடலாம். இப்போது என்ன நோக்கத்திற்காக நீ போகிறாயோ அந்த நோக்கத்தை உன் அன்னையான எனக்கு சமர்ப்பணம் செய்துவிட்டு, அன்னையே, இவையெல்லாம் உங்கள் ஆணைப்படியே நடக்கிறது. நீங்களே தள்ளி விடுபவரும் தூக்கி விடுபவருமாக இருக்கிறீர்கள். நீங்களே சண்டையிடுகிறீர்கள், சண்டையிட வைக்கிறீர்கள். சமாதானத்தை செய்பவரும் காரியத்தை செய்கிறவரும் நீங்களே. இதோ என்னை முழுவதுமாக உங்களிடம் ஒப்படைக்கிறேன். உமது உந்துதலால் நான் புறப்பட்டு போகிறேன். எனக்கு முன்னால் சென்று என் தேவைகளை நிறைவேற்றுங்கள் என்று கூறிவிட்டு போ. உறுதியான உன் நம்பிக்கையை மெச்சி நீ போகுமிடமெல்லாம் நான் வரும்போது உனக்கு ஏன் பயம்? உன் அன்னையான நான் யார் மனதிலும் வரமாட்டேன். அப்படி வந்தேன் என்றால் அது நீ செய்த பாக்கியம் எனலாம். அந்த பாக்கியம் இந்த பதிவை நீ படிப்பதன் மூலமும் உனக்கு என் அனுக்கிரகம் கிடைத்திருக்கிறது என்று அர்த்தம். உன் இதயத்திற்கு உள்ளாகட்டும், ஆலயத்தில் விக்கிரக வடிவிலாகட்டும், தாளில் போட்டோவாகட்டும், நீ என்னை பார்க்கும் போதெல்லாம் நீ என்னிடம் கேட்கும் ஒரே கேள்வி, நான் உன்னை அதிகமாக நேசிக்கிறேனா என்பது. ஏனென்றால் பல வேளைகளில் நீ தவறு செய்து விடுகிறாய். அதற்காக பிறகு வருந்தினாலும் தவறாது அதற்காக வருகிற தண்டனைகளை பெறும்போது, அன்னையே என்னை மன்னித்து கொள்ளுங்கள், என்னை மீறி நான் நடந்து கொள்கிறேன், இதற்காக என்னை வெறுத்து விடாதீர்கள், நான் கடந்து வந்த பாதையை அடிக்கடி திரும்பி பார்க்கிறேன். காடுகளும் கரடுமுரடான வழிகளும் துஷ்ட மிருகங்களும் அச்சுறுத்திய அந்த காலத்திலும் நீங்கள் என் கைகளை பிடித்து கொண்டு வழிநடத்தி வந்தீர்கள். என்னால் முடியாது என்று சோர்ந்துவிட்ட நேரத்தில் தூக்கி கொண்டு நடந்தீர்கள். நீங்கள் காட்டிய வழியில் நான் செல்கிறேன், நீங்களே என் அன்பு உலகம் என்று நீ என்னிடம் மன்றாடுகிறாய். பிறகு எப்படி உன்னை நான் கைவிடுவேன்? ஒரு செயலில் ஈடுபடுவதற்கு நீ 1000 முறை யோசிக்கிறாய். நான் எடுத்த முடிவு சரியா, அவன் வினவியது சரியா என்றெல்லாம். அது நிஜமா இல்லை பொய்யுரைக்கிறானா என்று இப்படி நீ யோசிப்பதை முதலில் நிறுத்து. ஏன் இப்படி செய்கிறாய்? ஒரு பொழுதும் எதற்காகவும் கலங்காதே. ஒரு முறை உன் மனம் சொல்வதை கேள். மாற்றான் சொற்களை உன் செவி கொடுத்து கேட்காதே. எடுத்த முடிவை என்றும் எதற்காகவும் மாற்றிக்கொள்ள நினைக்காதே. உன்னை பற்றி தெரிந்து கொள்ளும் நேரம் வரும். எதையுமே கேட்டு வாங்கிக் கொள்ளக்கூடாது. தானாக வந்தால்தான் அதற்கு சிறப்பு. வாழ்க்கையில் புரிந்து நடைபோட்டு பழக கற்றுக்கொள் என் குழந்தையே. நீ நீயாக இரு. உன் சுயமரியாதை இழந்து அடுத்தவரிடம் பணிந்து போவதற்கு என்றுமே அவசியமில்லை. உன்னை புரிந்து கொண்டவர்கள் மட்டும் உன்னை சுற்றி இருந்தால் போதுமானது. உன்னை குறை கூறுபவர்களின் பேச்சை மனதில் ஏற்றிக்கொள்ளாமல் சென்று கொண்டே இரு. அவர்கள் எவரும் உன் வாழ்க்கையில் பயணிக்கப் போவது இல்லை. நீ நீயாகவே இரு என் தங்கமே. எதன் மீதாவது ஆசைப்படுதல், எண்ணமிடுதல் ஆகியவற்றாலும் மனமானது அலைப்பாயும். உன் தந்தையான என் மீது பாரத்தை வைத்தால் அனைத்தும் நாளடைவில் சரியாகிவிடும் என் குழந்தையே. உன்னுடைய மோசமான நேரம், காலம் அதை தகர்த்தெறிய வேண்டும் என்றால் மனதார ஒரு முறை தந்தையே என்று என்னை அழை. உன் மந்தமான மனநிலையை நான் தகர்த்து எறிவேன். அனைத்தும் சரியாகிவிடும். எதற்கும் கலங்காதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் தந்தையான நான் எப்போதும் இருக்கிறேன். நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் வெற்றி தோல்வியாக ஒப்பிட்டு பார்க்காதே. வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் முழுதாக வாழ பழகு. வெற்றி என்பது தானாக வந்து சேர்ந்து கொள்ளும். வாழ்வதற்காக பிறவி எடுத்து வந்துள்ளாய். முழு மனதோடு நாட்களை வாழ்ந்து கடமைகளை செய்து கொண்டு வா. கவலைகள் பிரச்சனைகள் வரும் என்பதற்காக வாழ்க்கையை வாழாமல் தவிர்க்க முடியாது குழந்தையே. உன் மனம் எதையாவது ஒப்பிட்டு பார்த்து உனக்கு வேற்றுமையை காட்டும். ஆனால் உன் வாழ்வில் நான் இருக்கும்போது எந்த துன்பமும் உனக்கு வராது.
நேர்மறை எண்ணங்களை ஒருபோதும் கைவிடாதே. என் பிள்ளைகளான உங்கள் மீது நான் நிஜமான அன்பு கொண்டவன். என் பிள்ளைகளை எல்லாவித கஷ்டங்களிலிருந்தும் கவலைகளிலிருந்தும் கை தூக்கிவிட அவதரித்தவன் நான். எப்போதும் என் நாமத்தை உச்சரி. நான் எப்போதும் உன்னை மட்டுமே நினைத்து கொண்டு இருக்கிறேன். எப்போதும் தைரியமாக நீ இருக்க வேண்டும் என் குழந்தையே. எதை பற்றியும் கவலைப்படாதே. காலதாமதமாகலாம், பொறுமையாக இரு. நான் உன்னையே நினைத்து கொண்டு இருக்கிறேன். உனக்கு என்ன தேவையோ அதை மட்டுமே நான் நினைப்பேன். நான் நினைப்பது மட்டுமே நடக்கும். வழி தெரியாமல் தவிக்காதே. நிச்சயமாக உனக்கு ஒரு நல்ல வழியை நான் காட்டுவேன். அதுவரை நீ கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும். நீ என் நினைவாக எப்போதும் இருந்தால் பதற்றப்படவோ நடப்பதை நினைத்து துக்கப்படவோ மாட்டாய். ஏனென்றால் நீ என்னுடைய சங்கத்தில் இருக்கிறாய். உன் சார்பாக நான் செயல்பட்டு கொண்டே இருக்கிறேன். உன் பிரச்சனை அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். காலம் நேரம் வெகு தொலைவில் இல்லை என் குழந்தையே. தைரியமாக இரு. இதுவரை எந்த கஷ்டம் உன்னை பாதித்ததோ அது தானாக ஓடி ஒளியும். மிக விரைவில் நல்ல நேரம் ஆரம்பிக்கும். என்னை சரணாகதியடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன் என் தங்கமே. சோதனைகள் வரும்போது ஒருபோதும் உன்னை நான் கைவிட மாட்டேன். என் சொற்களை நீ மறந்து விடாதே. காலம் ஒரே மாதிரியாக இருக்கும் என்று கருதாதே. தங்க சிம்மாசனங்களும் கண் மறைவாகிவிடும். அதிகாரங்கள் மறைந்து போகும். செல்வ வளம் சொல்லாமலேயே சென்றுவிடும். கொடுக்கும் கரங்களே பெற்றுக்கொள்ளும் கரங்களாகிவிடும். அப்போது கொடுப்பவர்கள் இருக்க வேண்டுமல்லவா? அதனால் இருப்பவர்கள் கொடுப்பதை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். விதையை அப்படி விதைத்து கொண்டால் பலன் கிடைக்காமல் போகாது. என்னுடையது எனக்கு மட்டுமே என்ற பாவத்தோடு நாட்களை கடத்தி தேவை ஏற்பட்ட போது எனக்கு யாரும் இல்லை என்று கருதினால் பிரயோஜனம் என்ன? தானம் செய்தது வீண் போகாது. ஆறுதல் சொன்னால் அது வீணாகாது. உதவி வீணாகாது. நல்ல சொற்கள் வீணாகாது. அன்பு வீணாகாது. தேவை நேர்ந்த போது அதிக பலனை இக்குணங்களே அந்த இறைவனின் வடிவத்தில் பிரத்யட்சமாகும். வாழ்க்கையில் நீ சந்திக்கும் ஒவ்வொருவரும் உனக்காக அனுப்பப்பட்டவர்களே. வேண்டியவர், வேண்டாதவர், தெரிந்தவர், தெரியாதவர் என்று யாரும் இல்லை. உன் வாழ்வில் அவர்கள் வருவதற்கும் அதனால் விளையும் நன்மை தீமைகளுக்கும் காரணம் உன் பூர்வ ஜென்ம கர்ம வினைகள் மட்டும்தான். நான் அனைத்தையும் கவனித்துதான் வருகிறேன். என் கண்களிலிருந்து எது தப்ப முடியும்? ஆனால் உன் தவறுகளை நான் கனிவோடு மன்னிக்கின்றேன். ஆரம்ப காலம் முதல் நீ என் மீது உண்மையான அன்பு வைத்து என்னை உனது குழந்தை போல பாவித்ததை நான் மறந்து போகவில்லை. உன் மீது நான் எப்போதும் பரிவோடு இருக்கின்றேன். நீ என்றைக்கோ முன்னேறி வாழ்வின் உச்சத்தை தொட்டிருக்க வேண்டும். உன் பிடிவாத குணம், முரட்டு சுபாவம் ஆகியவை நிம்மதியற்ற வாழ்வை உனக்கு தந்து விட்டது. சொர்க்கத்தை உருவாக்க நினைத்த நீ சந்தர்ப்பவாத குணத்தால் ஒரு நரகத்தை உருவாக்கி கொண்டு இருக்கிறாய். அதை நினைத்து என் மனம் பதை பதைக்கின்றது.
கெட்டவர்கள் கெடுபலனை அனுபவிப்பார்கள். ஆனால் நல்லவர்களாகிய நீங்களும் கெடுபலன் அனுபவிப்பது ஏன்? இந்த வாழும் காலத்தில் ஒவ்வொரு நாளையும் ரசித்து அனுபவிக்க கற்றுக்கொள். கவலைகளை தூக்கி எறி. எதை எடுத்துக்கொண்டு போகப் போகிறோம் என்ற எண்ணத்தை வளர்த்துக்கொள். எதையும் என் போக்கில் விட்டுவிடு என் குழந்தையே. சிந்தனையை என் பக்கம் திருப்பு. செய்ய வேண்டிய கடமைகளை மனநிறைவோடு செய். உன் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். இதுவரை நான் எதிர்பார்த்தவை எதுவும் எனக்கு கிடைக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் எனக்கு கவலை இல்லை. எனக்கு நான் எதிர்பார்த்ததை விட சிறந்த ஒன்றை என் தந்தை தருவார் என்று என்னை நீ முழுமையாக நம்பி இருக்கிறாயல்லவா? பிறகு என் குழந்தையான உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? எல்லோருக்கும் வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டியது என்று சில காலம் இருக்கும். அந்த காலத்தில் அதை பொறுமையாக அனுபவித்துதான் ஆக வேண்டும். அதற்காக நீ பதற்றப்படாதே, பயப்படாதே, புலம்பாதே. அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். விரைவில் நீ வாழ்க்கையின் உச்சத்தை தொடுவாய் என் குழந்தையே. எல்லா ஆபத்திலிருந்தும் துயரங்களிலிருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய். இது என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் வாக்குறுதி. நீ தனியாக நடப்பதாக நினைக்கிறாயா? நான் உன்னோடு தான் நடந்து வருகிறேன். எப்பொழுதும் உன்னோடு தான் இருப்பேன். உன் வலிகளை மௌனமாக குணப்படுத்தி உன்னை பாதுகாப்பதே என் கடமை. அதனால் நீ எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் கலங்காதே. நான் எந்த தீங்கையும் உனக்கு நேர விடமாட்டேன். நம்பிக்கையோடு பொன்னான வாழ்க்கை ஆரம்பமாக போகும் அந்த நல்ல நாளுக்காக காத்திரு. அது மிக விரைவில் என் ஆசீர்வாதத்தோடு உன்னிடம் வரும். வரும் காலம் எல்லாம் மகிழ்ச்சி என்னும் சத்தம் உன் மனதில் ஒலித்து கொண்டே இருக்கும். உன் உணர்வுகள் சில்லிட்டு ஆனந்த கண்ணீர் பெருகும். இனி உன் வாழ்வில் இதே ஆனந்த உணர்வோடு இருக்கப் போகிறாய் என் குழந்தையே. இன்று உன்னை யார் உதாசீனப்படுத்தினாலும் அதற்காக உடைந்து வீழ்ந்து போகாதே. நாளை அவர்களுக்கே நீ உதவும் வகையில் வெகுண்டு எழுந்து வாழ வைப்பேன். வாழ்க்கையை வெறுக்க ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் வாழ்வதற்கு ஒரே காரணம் நாளை எல்லாம் சரியாகிவிடும் என்ற இறைவனிடம் உள்ள நம்பிக்கை மட்டும்தான். குருவிற்கு மட்டுமே நடந்ததும் நடப்பதும் நடக்கப் போவதும் தெரியும். அதனால் என்னை நம்பி வணங்கும் உனக்கு என் ஆசிர்வாதம் எப்போதும் இருக்கும். உன் மனம் தடுமாறிக்கொண்டு இருக்கிறது. எப்போதும் அலை பாய்ந்தபடியே இருக்கிறது. இதை அடக்கி நிலைப்படுத்தும் வழி என்ன? நம் மனம் எப்பொழுதும் எதை பற்றியேனும் சிந்தித்து கொண்டே இருப்பதால் தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் தடுமாறும். சின்ன சின்ன விஷயம் அவ்வப்போது நடக்கும்போது அதை பற்றியே பெரிதாக விரிவுபடுத்தி பார்ப்பது மனதின் இயல்பு.
உதாரணமாக, யாராவது நம்மை திட்டிவிட்டால் பதிலுக்கு நம்மால் திட்ட முடியாத போது நேரில் கூனி குறுகிவிட்டு அவருக்கு பின்னால் அவரை மனதிற்குள் அதிகமாக திட்டுவது போல, அடிப்பது போல, கொல்வது போல கற்பனை செய்து தன்னை ஒரு பெரிய கதாநாயகனாக காட்டிக்கொண்டு ஒரு பெரிய கதையை பின்னிக் கொண்டு இருக்கும். பொறாமை, சந்தேகம், அவமதிப்பு, கோபம், பயம், அவமானம், பேராசை, தற்பெருமை, கட்டுப்படுத்த முடியாமல் வளவளவென பேசுதல் போன்ற உணர்ச்சிகள் நம்மை தாக்கும்போது மனம் அதிலேயே உழன்று அதில் ஏதோ தீர்வை காண்பது போல தன்னிலே உழன்று கொண்டு இருக்கும். உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாத போது அதை வெளிப்படுத்தி விடுவோம். மற்ற சமயங்களில் எல்லாமே மனதிற்குள் தான் அரங்கேற்றமாகும். இதனால்தான் மனம் நிலை கொள்ளாமல் தவிக்கிறது.